கோவை மாவட்ட அதிமுகவில் அடிதடி. சூலூர் தொகுதியில் சீட் வாங்கிட மிக கடுமையாக முயற்சி செஞ்சாரு முன்னாள் அமைச்சரும் Coimbatore இன் முன்னாள் மேயருமான சேமா வேலுச்சாமி. ஆனால் இவருக்கு சீட்டு கொடுத்தா நிச்சயம் எம்எல்ஏ ஆயிடுவார், பிறகு தனக்கு இருக்கும் பழைய ஆதரவு கூட்டத்தை மீண்டும் சேர்த்துக்கிட்டு வஸ்தாவாக வலம் வருவார், அது நமது ராஜ்யத்துக்கு சுத்தப்படாதுன்னு சிட்டிங் அமைச்சரும் Coimbatore புறநகர் மாவட்ட அதிமுக செயலாளருமான வேலுமணி நினைச்சார் போல இருக்கு. அதனால அவருக்கு சீட்டு தர வேண்டான்னு முதல்வரிடம் சொல்லி முட்டுக்கட்டையும் போட்டுட்டாராம். இது தெரிஞ்ச சேமா வேலுசாமியும் முதல்வரை நேரில் சந்திச்சு, தலைவரே, நான் Coimbatore கழகத்தில் எவ்வளவு பெரிய சீனியர், எனக்கு எவ்வளவு ஆதரவு பட்டாலும் இருக்குதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் அடங்கி இருக்கிறது உங்கள் மேலே இருக்கிற பாசம், அன்பு, மரியாதைக்காக தான். சீட்டு தரலன்னா தினகரனிடம் போகிறத தவிர வேற வழி இல்லைங்கன்னு வெளிப்படையாகவே பேசி தள்ளி இருக்கிறாராம். இதை கேட்ட அதிர்ந்த முதல்வர் இதை அப்படியே வேலுமணியிடம் சொல்ல, தலைவரே, அவரை ஒதுக்கி வச்சுட்டு உங்கள் விருப்பத்துக்கு ஒரு வேட்பாளரை நியமிங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னாராம் வேலுமணி. அதன் அடிப்படையில் கந்தசாமி என்பவரை சூலூர் தொகுதியின் வேட்பாளராக அதிமுக தலைமை அறிவிச்சிருக்கு. அறுபத்தி ரெண்டு வயதாகும் கந்தசாமி சூலூர் தாலுகா வி வடுகப்பாளையத்தை சேர்ந்தவர். பிஏ படிச்சிருக்கும் இவர் வதம்பச்சேரி ஊராட்சி மன்ற தலைவராகவும் இருந்திருக்காரு. Coimbatore புறநகர் மாவட்ட அம்மா பேரவை செயலாளராகவும் இருந்த இவர் இறந்து போன எம்எல்ஏ கனகராஜின் சித்தப்பா மகனாக இருந்தாராம். அதாவது தம்பி அப்படின்னு Coimbatore மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் சொல்றாங்க. தனக்கு தலைமை சீட் தர மறுத்துவிட்டதை அறிந்து சேமா வேலுசாமி வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சாராம். சீட்டு இல்லைன்னா அடுத்த நிமிஷமே தினகரனிடம் போயிடுவேன்னு சொல்லியவர் அதுக்கான எந்த முயற்சியும் எடுக்கலையாம். சேமா வேலுசாமியின் வேட்டுகளுக்கு அஞ்சாம அமைச்சர் வேலுமணி அவரை அமைதியா உட்கார வச்சுட்டாராம் அப்படின்னு கொக்கரிக்கிறாங்க Coimbatore மாவட்ட அதிமுகவினர். அமைதி காக்கும் சேமா வேலுசாமி நிச்சயம் தனது ஏமாற்றத்துக்காக பழி வாங்குவார் அப்படின்னு சூலூர் தொகுதி அதிமுகவினர் நம்புறாங்க. இதனால கோவை மாவட்ட அதிமுகவில் விரைவில் அடிதடி உருவாகும் அப்படின்னு ஒரு பரபரப்பு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு.